அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உணவே மருந்து, உணவே மருந்து. ஆனால் இன்னைக்கு மருந்தே உணவுங்கிற விஷயத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஒரு காலத்தில் பல வீடுகளுக்கு நம்ம போயிருப்போம். எல்லார் வீடுகள்லையும் பார்த்தோம்னாக்கா நிறைய பழங்கள் இருக்கும், ஏதாவது ஸ்வீட் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பல வீடுகளில் நான் பார்க்குறேன், மருந்து மாத்திரைகள்னு சொல்லக்கூடிய ஒரு கொடுமையான விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்த்துட்ருக்கோம். பார்க்குறதுக்கு மனசே ரொம்ப வலிக்குதுங்க. ஏன்னா சாப்பிட்ற இடத்துல பெரிய பெரிய பாக்ஸை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே சுகர் மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரை, தைராய்டு மாத்திரைன்னு சொல்லிட்டு பல வீடுகளில் இதுதான் எங்கள் அந்த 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 சாப்பாட்டு மேசையை அலங்கரிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் பழங்கள் அலங்கரிச்சிருந்துச்சி. இன்னைக்கு பல வீடுகளில் பார்த்தோம்னாக்கா இந்த மருந்து மாத்திரைகள், மருந்துன்னு சொல்கிறத விட அது வேற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது தாங்க ஆக்கிரமிச்சிருக்குது. சரி, இதெல்லாம் சாப்பிட்டாலும் நோய் குணமாச்சுன்னு சொன்னாக்கா இல்லைங்க, காலம் முழுக்க அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கணுங்கிறாங்க. ஒரு நோயின்னா மாத்திரைகளை ஒரு மூணு நாளைக்கு எடுத்தோம்னாக்கா அந்த நோய் குணமாகணும். இப்போ இந்த மாத்திரைகளெல்லாம் வாழ்நாள் முழுக்க எடுக்கணும்னு கொண்டு வந்துட்டாங்க. இதனுடைய சூழ்ச்சிகள், உள்ரங்கம்லாம் என்னன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியில்லை, நீங்களே உங்களுடைய சிந்தனைக்கு விட்டுறேன். சரிங்க, இன்னைக்கு யாரை கேட்டாலும் உடம்பு முடியலங்க, சத்து இல்லைங்க, உடம்புல ரத்தம் இல்லையாங்க, டாக்டர் சொல்கிறாங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல ரத்தம் இல்லைங்க, இரும்பு சத்து இல்லைங்களா அப்படின்னு ஒவ்வொரு காரணமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, உங்களுடைய சத்துக்கள், உங்கள் உடம்புல இருந்த ரத்தம் இதெல்லாம் எங்கே போச்சு? எங்கேயும் போகல, உங்கள் உடம்புக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் வேண்டான்னு வெளியில் விரட்டி விட்டுறீங்க. ஏன்னா நீங்கள் சமைக்கிற சமையல் அப்படி இருக்குது. இன்னைக்கு உணவே மருந்துங்கிற விஷயத்துல முக்கியமான ஒரு அடிப்படையான விஷயத்த உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் நான் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை விஷயத்துல முதலிடம் பிடிக்கக்கூடியது பிரஷர் குக்கர். பிரஷர் குக்கர், அந்த ப்ரெஷருங்கும் போது எனக்கு ப்ரெஷர் ஏறுதுங்க. ம் ஒவ்வொரு வீடுகள்லையும் விதவிதமான ப்ரெஷர் குக்கர்களை அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாங்க, அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாங்க, என்னங்க பெரிய விஷயம், வாங்கங்க உடனே பண்ணி முடிச்சிடலாம். குக்கரில் ஒரு அஞ்சு சவுண்ட் அஞ்சு சவுண்டு விட்டா போதும், ஒரு நாலு சவுண்டு விட்டா போதும், அப்போ மூணு சவுண்டில் இதெல்லாம் சரியாயிடுங்க, வெந்து பஸ்மமாயிடுங்க. ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. உங்க இதெல்லாம் உங்களுக்கு பெருமையாக இருக்குதுங்களா? பெருமை கிடையாது. உங்களுக்கு உணவுல கிடைக்கக்கூடிய சத்துக்களில் தொண்ணூத்தஞ்சு சதவிகித சத்துக்களை இந்த ப்ரெஷர் குக்கர் அழிச்சிடுதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? நம்பித்தாங்க ஆகணும். நீங்கள் சத்தான பொருள் சத்தான பொருள்னு சொல்லிட்டு வாங்கி சமைக்கிற பொருள் உள்ள சத்துக்கள்லாம் எங்கே போகுது? ஏன் டாக்டர்கிட்ட போனால் சத்து இல்லை சத்து இல்லைன்றாங்க, எங்கே தாங்க போகும்?
இந்த ப்ரெஷர் குக்கர் உங்களுடைய சத்துக்களில் உங்களுக்கு வர வேண்டிய சத்துக்களை முழுக்க முழுக்க முழுங்கிடுதுன்னா நம்புவீங்களா? தொண்ணூத்தஞ்சு சதவீதம் போயிடுச்சுன்னா வெறும் அஞ்சு சதவீத சத்துக்கள் தான் உங்கள் உடம்புக்கு சேரும். நீங்கள் நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ணுன்னா முதல்ல இந்த ப்ரெஷர் குக்கர்லேருந்து வெளியில் வந்துடுங்க. உங்களை ப்ரெஷர் குக்கர்லேயே சமைக்க வேண்டான்னு சொல்லலை, யாராலையும் முடியாது. இதை ஒவ்வொரு கணவர்மார்களும் வீட்டில் போய் நீங்கள் சொன்னீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொதிச்சு எழுந்துருவாங்க அந்த இல்லத்து அரசிகள்லாம். தயவு செஞ்சு கேட்டுக்கிட்டா சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுங்க. உங்கள் தலையெழுத்து அப்படித்தான், சரிங்களா? இந்த ப்ரெஷர் குக்கர் உள்ள ஒரு மூடி, அந்த ப்ரெஷர் குக்கரோட மூடியில் ஒரு கருப்பு ரப்பர் ஒன்று போட்டிருக்கு, பார்த்துருக்கீங்களா? அது பிளாஸ்டிக்லேயே கழிவுங்க. பிளாஸ்டிக் பாத்திரம் எடுக்கிறதுக்கு, பிளாஸ்டிக் இரும்பு பாத்திரம்லாம் எடுக்க வருவாங்க பாருங்கள், வீடுகளுக்கு வருவாங்க. அவங்கள்ட்ட கருப்பு பிளாஸ்டிக் எதையாவது போட்டிங்கன்னா கூட இது கழிவுங்க, இது போகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உங்கள் கையிலேயே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் அந்த கருப்பு பிளாஸ்டிக். அதை அந்த ரப்பரை உள்ளே போட்டு லாக் பண்ணி காற்று உள்ளே போகாமல் வெளியில் வருவாங்க. ஒரு சமையல் சமைக்கும் பொழுது அந்த சமையல் நீங்கள் சமைக்கிற சமையலில் அந்த பொருட்களில் காற்று போய் படணுங்க, வெளியில் உள்ள காற்று படணும். இன்றைக்கி அது படுறதுல ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற ப்ரெஷரில் உங்கள் உணவு, நீங்கள் சமைக்கக்கூடிய உணவில் உள்ள மொத்த சத்துக்களும் அழிக்கப்படுது. அதாவது தொண்ணூத்தஞ்சு சதவீத சத்துக்கள் அழிக்கப்படுது, அஞ்சு சதவீதமான சத்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு சத்துக்கள் வேணும்னா நீங்கள் முதல்ல கைவிட வேண்டிய ஒரு விஷயம் இந்த குக்கரில் சமைக்கிற விஷயத்த கைவிட்டுருங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்குதோ, எப்பப்பெல்லாம் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, சமைக்கும் பொழுது மற்ற மற்ற பாத்திரங்களில் சமைச்சிருங்க. குறிப்பாக மண் சட்டி மண்பானைகள் இருந்துச்சுன்னா சமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் அப்படின்னா அதில் எப்படிங்க சமைக்கிறது, அதை தூக்க முடியுமா, வடிக்க முடியுமான்னு யோசிக்கிறாங்க. எதுங்க முடியாது இருக்க உலகத்தில்? எதை எதையோ சாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. என்னென்ன பெண்கள் எதை எதையோ சாதிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களால் ஒரு மண் பாத்திரத்துலேயோ மண் பானையிலையோ மண் சட்டியிலையோ சமைக்க முடியலங்கிறீங்க. நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? இதை கேட்குற சில இல்லத்து அரசிகள்லாம் என்ன திட்டி கூட இருக்கலாம். ஏன் என்னுடைய உறவுக்காரங்கள் பார்க்குறவங்க கூட என்னை திட்டலாம், கண்டிப்பாக திட்டுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏதாவது நீங்கள் சொல்லுன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி காத்திக்கோங்க. இன்றைக்கி மருத்துவமனைகளை போய் பார்த்தா ஒரு காலத்தில் பார்த்துருப்போம், அங்கங்கே ஒருத்தர் ஒருத்தர் நிற்பார், ரெண்டு பேர் இருப்பாங்க, மூணு பேர் இருப்பாங்க, அதிகபட்சமாக போனால் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. இன்றைக்கி மருத்துவமனைகள் நிரம்பி வழியுது. மருந்துகள் வாங்கக்கூடிய இடம் மெடிக்கல் நிரம்பி வழியுது. கியூவில் நிற்கிறாங்க, போட்டி போட்டு நிற்கிறாங்க.
நம்முடைய சத்துக்களை நாம் இழந்துடுறோம். எப்படின்னா நம்ம சமைக்கிற சமையல் மூலமாக இழக்கிறோம். நிறைய சத்தான உணவுகள்லாம் நிறைய இருக்கத்தாங்க செய்யுது, அதில் நம்ம அலட்சியம் காட்டுறோம். பீட்சாவுக்கும் பர்கருக்கும் கொடுக்குற மு முன்னுரிமையை கருப்பரிசி இருக்குது, விறகு இருக்குது, விறகு அரிசி இருக்குது, சரிங்களா, கம்பு இருக்குது, கேழ்வரகு இருக்குது, தினை இருக்குது, கொள்ளு இருக்குது. இத்தனை விஷயத்தையும் கைவிட்டுட்டு அரிசி அல்லது கோதுமை இதை ரெண்டை விட்டால் நமக்கு என்னதாங்க தெரியுது? என்னதான் சாப்பிட்றோம்? தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எது சமைச்சாலும் சரிங்க, நீங்கள் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்கள் உடம்புக்கு சேரணும்னா குக்கரில் சமைக்காமல் திறந்த பாத்திரங்களில் நார்மலாக சமைச்சு பாருங்கள். அதாவது பெருசாக வந்து கேஸை மிச்சம் பண்ணிடுற மாதிரி நினைக்கிறாங்க, இவ்வளோ கேஸ் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் கவலைப்படல, டாக்டர்கிட்ட போய் கொடுக்குற காசை பற்றி கவலைப்படல. ஆனால் உங்களுக்கு கேஸ் போகிறத பற்றி, கொஞ்சமாக கேஸ் கூட போகிறத பற்றி உங்களுக்கு கவலையாக இருக்குதுல்ல? கவலைப்படாதீங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட பண்ணக்கூடிய செலவுகளை தவிர்த்துக்கலாம். உறவுகளே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. உணவு மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை நான் தொடர்ந்து இந்த காணொலியில் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. உறவுகளே, அடுத்த காணொலியில் நம்ம உடலுக்கு எந்தெந்த உணவுகள் ஆரோக்கியத்தை கொடுக்குது, எந்தெந்த உணவுகள் நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்குதுங்கிற விஷயத்த தெளிவாக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க உறவுகளே. நன்றி.